வித்தியா படுகொலையின் பிரதான சந்தேக நபரை ஆரம்பத்தில் விடுவித்ததாக கூறி இரண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருக்கின்றது. வவுனியா மேல் நீதிமன்றமே இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலே வித்தியா எனப்படுகின்ற மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் அப்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. பாடசாலைக்கு சென்று கொண்டிருக்கின்ற போதே இந்த சம்பவத்தை சில அரக்கர்கள் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரை ஆரம்பத்தில் விடுவித்ததாக கூறி முன்னாள் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் லலித் ஜெயசிங்கவிற்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர உப போலீஸ் இன்ஸ்பெக்டரான ஸ்ரீகஜனுக்கும் நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஐம்பதினாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. தவிர முன்னாள் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபருக்கும் மேலதிகமாக ஐம்பதினாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது ஸ்ரீகஜன் என்பவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றிருக்கின்ற நிலையில் அவரை பிடிப்பதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக, அதாவது வித்யாவின் கொலை வழக்கு தொடர்பாக ஏழு பிரதிவாதிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டிய விடயம். அது தவிர கடந்த இருபதாம் தேதி வவுனியா மேல் நீதிமன்றம் குறித்த போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிரான இந்த அறிவிப்பை, இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் பெருந்தொகை பணத்தை மோசடி செய்த வங்கி முகாமையாளர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நபர் ஒருவர் பெருந்தொகை பணத்தை நிலையான வைப்பிலே வைப்பிலிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் அவர் திடீரென வெளிநாட்டிலிருந்து வந்து இவ்வாறு கோப்பாய் பகுதியில் இருந்த அந்த வங்கிக்கு சென்று தனது நிலையான வைப்பில் இருந்த பணத்தினை மீளப் பெறுவதற்கு முயற்சி செய்திருக்கின்றார். அப்போது பணம் இல்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக அவர் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் இது தொடர்பாக முறைப்பாடு ஒன்று பதிவு செய்திருந்தார். நான் நிலையான வைப்பில் போட்ட பணம் இல்லை என்று சொல்கின்றார்கள், அந்த பணம் எங்கே என்று தெரியாமல் இருக்கின்றது, ஆகவே அதற்கான ஆவணங்கள் எல்லாம் என்னிடம் இருக்கின்றது என்று காட்டி ஒரு போலீஸ் நிலையம் முறைப்பாடு ஒன்றை கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கோப்பாய் பகுதியில் இயங்குகின்ற அந்த வங்கியின் முகாமையாளரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் அவரை முன்னிலைப்படுத்திய நிலையில் குறித்த முகாமையாளரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நிலையான வைப்பில் பெருந்தொகை பணத்தை வைப்பில் இட்டுவிட்டு அது இருக்கும் என்கின்ற நம்பிக்கையிலே அவர் வெளிநாடு சென்றிருந்தார். திடீரென இடையிலே அவருக்கு எடுக்க வேண்டிய சூழல் வந்ததால் அந்த பணம் காணாமல் போயிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது வங்கி முகாமையாளர் அவர் போட்ட அந்த பணத்தை மோசடி செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அடுத்து அதனைத் தொடர்ந்து முறைப்பாடு கொடுக்கப்பட்டதை அடுத்து உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவர் தற்பொழுது தனது பணம் கிடைக்கும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். சட்ட நடவடிக்கைக்கு பின்னர் அவரது பணம் அவருக்கு கிடைக்கும். மேலும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் ஜெயகாந்தன்.